ரஹமத்துல்லாஹி வரகாத்து. நண்பர்களே, சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். இப்போது இந்த ட்ராக் வைவுங்கிற இந்த அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன் தான் பார்த்துங்க. இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு கடையில் வந்துட்டு நம்ம ஃபோன் வந்துட்டு ஏதாவது ஒரு ரிப்பேர்னு சொன்னால் கடையில் கொடுப்போம். நம்ம கடையில் கொடுத்ததும் அவன் என்ன செஞ்சிருவான், இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு இது உள்ளுக்கு அவனுடைய ஜிமெயில் அட்ரஸை என்டர் பண்ணி நம்மள்ட்ட கொடுத்துருவான். கொடுத்ததுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம், நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு அப்ளிகேஷன் அது நமக்கு தேவையில்லாத நம்ம இருந்துருவோம். ஆனால் இந்த அப்ளிகேஷன் மூலியமா அவன் என்ன செய்வான், அவனுடைய கேமராவை ஆன் பண்ணி அவனோட ஃபோனில் கேமராவை ஆன் பண்ணி இதில் என்ன என்ன நம்ம வீட்டில் என்னென்ன செய்கிறோமோ என்னென்ன செய்கிறோமோ அதை ஃபுல்லாக நம்ம கேமராவை அவன் ஆன் பண்ணிடுவான். அவன் ஆன் பண்ணி அங்கே உட்காந்துக்கிட்டு கடைக்காரன் கடையை உட்காந்து பார்த்துக்கிட்டு ரெக்கார்டிங் பண்ணி ஃபேஸ்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் விட்டுருவான். ஸோ ரொம்ப கவனமாக கையாளணும். இந்த அப்ளிகேஷன் கடையில் கொடுத்து ரிட்டர்ன் வரும்போது இந்த அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னு சொன்னாங்க உடனே ஃபோனை பாருங்கள். ஃபோனை பார்த்து இந்த அப்ளிகேஷன் உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் இதை எத்தி வைங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.